ஹாய், ஆளுங்கட்சிக்கும் வெற்றியீட்டிய அனைத்து வேட்பாளர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறதோட இந்த ஒரு வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன். நடந்து முடிந்த எலெக்ஷன் ரிசல்ட்ஸை பார்க்குறப்போ ரொம்பவே சந்தோஷமான ஒரு மனப்பான்மையும் பெருமளவிலான நம்பிக்கையும் நாட்டு மக்களிடையே வந்திருப்பதாக விளங்குது. அதே சமயம் இதுவரை காலமும் இந்த நாட்டை ஆட்சி செய்து வந்த பெரும் கட்சிகள் எல்லாமே படுதோல்வியை சந்திப்பது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். நாடளாவிய ரீதியில் ஆளுங்கட்சி 3ல் 2 என்ற பெரும்பான்மையான ஆசனங்களை கைப்பற்றி முன்கூட்டியே எங்களோட பிரசிடென்ட் வந்து சொன்ன மாதிரி எந்த ஒரு கூட்டணியும் இல்லாமல் தனியாக முழுமையான ஆட்சியை அமைக்கக்கூடிய வகையில் தேர்தல் முடிவுகள் கிடைக்கப்பெற்றது மிகவும் வரவேற்கத்தக்கது. எலெக்ஷன் ரிசல்ட்ஸை பார்த்தோம் அப்படின்னா ஆளுங்கட்சி 61.56ங்கிற விகிதத்தோட 68,63,186 ஓட்ஸ் எடுத்து 159 சீட்டை வந்து கைப்பற்றியிருக்காங்க. எஸ்ஜேபி 17.66ங்கிற விகிதத்தில் 19,68,716 ஓட்ஸ் எடுத்து மொத்தமாக 40 சீட்ஸையும், இலங்கை தமிழரசு கட்சி 8 சீட்ஸும், என்டிஎஃப் அதாவது சிலிண்டர் 5 சீட்ஸையும், எஸ்எல்பிபி எஸ்எல்எம்சி இந்த ரெண்டு கட்சியும் வந்து 3 3 சீட்ஸும் எடுத்து இருக்காங்க. அதோட ஏனைய கட்சிகள் வந்து மொத்தமாக 7 சீட்டை வந்து கைப்பற்றி இருக்காங்க. இந்த ரிசல்ட்ஸை பார்க்குறப்போ ஒரு விஷயம் சொல்ல தோணுது. எங்களோட பிரசிடென்ட் வந்து பொதுமக்கள் கிட்ட ஒரு கோரிக்கை வச்சுருந்தாரு, பார்லிமெண்ட்டில் கொஞ்சம் சிரமதான பணிகள் செய்யணும் அப்படின்னு. ஆனால் எங்களோட மக்கள் என்ன செஞ்சுருக்காங்கன்னா பார்லிமெண்ட்டை ஒட்டு மொத்தமாக வலிச்சு தொடச்சி க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க. இதுவரை காலமும் இந்த நாட்டை ஆட்சி செஞ்சுட்டு வந்த பெரும் கட்சிகளையும் அரசியல்வாதிகளையும் எங்களோட மக்கள் புறக்கணிச்சிருக்காங்கங்கிறது கிளியராக தெரியுது. திகாமடுல்ல டிஸ்ட்ரிக்டோட ரிசல்ட்ஸை பார்த்தோம் அப்படின்னா அங்கேயுமே வந்து எங்களோட ஆளுங்கட்சி தான் வந்து முன்னிலை வகிச்சு கொண்டிருக்கு. ஸோ ரிசல்ட்ஸை பார்த்தோம் அப்படின்னா 1,46,313 ஓட்ஸ் எடுத்து 4 சீட்டை கைப்பற்றியிருக்காங்க என்பிபி. ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் வந்து 46,899 ஓட்ஸ் எடுத்து ஒரு சீட்டையும், அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் வந்து 33,911 ஓட்ஸ் எடுத்து ஒரு சீட்டையும், இலங்கை தமிழரசு கட்சி 33,632 ஓட்ஸ் எடுத்து ஒரு சீட்டையும் கைப்பற்றியிருக்காங்க. அதே போல் கல்முனை தொகுதியோட ரிசல்ட்ஸை பார்த்தோம் அப்படின்னா அங்கேயுமே வந்து ஆளுங்கட்சி தான் வந்து முன்னிலை வகிச்சு கொண்டிருக்காங்க. என்பிபி வந்து 18,165 ஓட்ஸும், ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸ் 9,650 ஓட்ஸும், அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் 7,352, இலங்கை தமிழரசு கட்சி 6,120, நியூ டெமோக்ராட்டிக் ஃப்ரண்ட் சிலிண்டர் 4,234 வாக்குகளையும் பெற்றிருக்காங்க. இது மூலமாக எங்கட தொகுதி மக்களும் இதுவரை காலமும் ஊழல் செய்து பொய் சொல்லி ஆட்சி செய்து வந்திருந்த அனைத்து கட்சிகளையும் பின்னுக்கு தள்ளி ஆளுங்கட்சிக்கு முன்னிலை கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. கல்முனை தொகுதியோட ரிசல்ட்ஸை பார்க்குறப்போ ரொம்பவே சந்தோஷமாக இருக்கு. ஏன்னா இதுவரை காலமும் எங்களை ஆட்சி செய்து வந்த அந்த அரசியல் கட்சிகளை வந்து மக்கள் புறக்கணிச்சிருக்காங்க. இந்த புறக்கணிப்பின் மூலமாக வந்து மக்களோட கோபத்தை வந்து அந்த அரசியல் கட்சிகளுக்கு கிஃப்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு கிஃப்ட் வந்து இனி வரும் அரசியல்வாதிகளுக்கும் இனி வரும் அரசியல் கட்சிகளுக்கும் ஒரு படிப்பினையாக இருக்குமங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. எங்களோட தொகுதியிலையும் ஆளுங்கட்சி தான் வின் பண்ணியிருக்கு. வாழ்த்துக்கள். ப்ளீஸ், எந்த ஒரு இன மத சமுதாய வேறுபாடும் இல்லாமல் உங்களால் முடிஞ்ச சேவைகளை மத பிரிவினை இல்லாமல் ஊர் பிரிவினை இல்லாமல் இந்த மக்களுக்கு நீங்கள் செய்யணும் அப்படிங்கிறத மக்கள் சார்பாகவும் இளைஞர்கள் சார்பாகவும் அடுத்த ஜென்ரேஷன் சார்பாகவும் உங்ககிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணிக்கிறோம். அடுத்தது எங்களோட மக்கள்கிட்ட சொல்லிக்கிற ஒரு விஷயம், அடிக்கடி கேள்வி கேட்கணும். எங்களோட அரசியல் சம்மந்தப்பட்ட கோபத்தை அடிக்கடி வெளியில் காட்டணும். எங்களோட பிரச்சனைகளை வந்து டைரெக்டாக பிரசிடெண்ட்டுக்கு கொண்டு போக முடியும். அதுக்கான போர்ட்டலை வந்து எங்களோட பிரசிடெண்ட் வந்து விரைவில் வந்து அனௌன்ஸ் பண்ண இருக்கிறாரு. ஸோ நாங்களே எந்த ஒரு பிரச்சனையையும் டைரெக்டாக பிரசிடெண்ட்டோட கன்சர்னுக்கே கொண்டு சேர்க்கலாம். ஊழல் இல்லாத நேர்மையான ஒரு அரசியலை இனிமே பார்க்கலாமுங்கிற ஒரு நம்பிக்கையோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். ஹோப்ஃபுல்லி நல்லதே நடக்கும், எல்லாம் நல்லதாகவே நடக்கும். உங்களுடன் நான்.